நாற்பத்தி இரண்டு நாட்கள் தமிழகம் முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம். சட்டமன்ற தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராகும் விஜய். கட்சி நிர்வாகிகளுக்கு பறந்த உத்தரவு. தவெகவில் நடப்பது என்ன விரிவாக பார்க்கலாம். திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என தனது அரசியல் பாதையை தெளிவுபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க தயாரான தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது கடைசி படமான ஜனநாயகன் ஷூட்டிங் பணிகளை சமீபத்தில் முடித்தார். இதனிடையே தேர்தல் அரசியலுக்கு அடிப்படையாக இருக்கும் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டத்தை கோவையில் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கும் விஜய் அடுத்ததாக திருச்சி, வேலூர், தருமபுரி, மதுரை, நெல்லை ஆகிய இடங்களிலும் நடத்த திட்டமிட்டுள்ளார். தேர்தல் ஆணையத்தில் கட்சி சின்னத்துக்கு விண்ணப்பிக்கும் நடைமுறை, மக்கள் சந்திப்பு பயணம் என அடுத்தடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகளில் மும்முரமாக இறங்கியிருக்கும் விஜய் ஜூலை இரண்டாவது வாரம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து நேரில் களத்திற்கு சென்று மக்களை சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக தவெக மாவட்ட பொறுப்பாளர்களிடம் மக்கள் சந்திப்புக்கான ரூட் ஸ்கெட்சை கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் திருச்சி அல்லது மதுரையிலிருந்து சுற்றுப்பயணம் தொடங்க இருப்பதாகவும் தெரிகிறது. இதனிடையே திமுகவை வீழ்த்த அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணைய உள்ளதாக தகவல் வெளியானது. இது குறித்த கேள்விக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மே ஐந்தாம் தேதி பதிலளித்தார்.
அமித்ஷா ஒரு அன்னைக்கு உறுதிப்படுத்துற மாதிரி தெரிவித்தார்.
நான் என்னை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அது அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஓரணியில் திகழ வேண்டும், வர வேண்டும். அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே எல்லோரும் ஓரணியில் திகழ வேண்டும், வர வேண்டும்.
நீங்கள் நேரடியாக அழைப்பு விடுக்கிறீங்களா விஜய்? விடுக்கலாம்.
நான் முன்னா
நீங்கள் சொல்லி நீங்கள் கூட பேசும்போது திமுக வந்து வீழ்த்தணும்னா ஓரணியில் இணையணும்னு சொல்கிறீங்க. அப்போ நேரடியாக அழைப்பு விடுக்கலாமே.
இல்லை நான் முன்னாடி ஒரு முறை சொல்லியிருந்தேன். அதற்கு சரியான பதில் இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன்.
தவெக கூட்டணி குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையில் விஜயின் மக்கள் சந்திப்பு பயணம் விஜய்க்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கை வெளிப்படுத்துவதாகவும் அமையலாம். அதே வேளையில் தவெக உட்கட்சிக்குள் நிர்வாகிகளுக்கிடையே கோஷ்டி பூசல் இருக்கக்கூடாது என்பதிலும் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்தான் என்பதிலும் கராராக இருக்கிறாராம் விஜய். தவெக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்குமா அல்லது தனித்து போட்டியிட்டு தனது பலத்தை நிரூபிப்பாரா விஜய் என்பதற்கெல்லாம் விரைவில் விடை கிடைக்கும் என நம்பலாம்.